Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எம்ஆர்ஏக்கு வந்து டீ குடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் டைமை ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். நாங்கள் வந்திருக்கிற எம்ஆர்ஏ எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மர்க்கியாவில் இருக்குது. ஸோ ரெண்டு பேர் சேர்த்து நான் ஒன்று மூணு பேர் வந்திருக்கிறோம். ஆனால் வந்து முகம் காட்டாத முகம் காட்டாத நண்பர்களோட வந்தாச்சு. நானும் எவ்வளோ கூப்பிட்டேன் வரமாட்டேங்கிறாங்க. சரி, எம்ஆர்ஐயில் வந்து போய் ஒரு டீயை ஒன்று வாங்கிக்கிட்டு அங்கே என்னென்ன ஸ்நாக்ஸ் இதெல்லாம் வச்சுருக்காங்க இந்த டயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துட்டு வருவோம். இப்போ வந்து மணியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை மணி தெரியுமா? கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு மேலே தான் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பன்னெண்டு இருபத்தி ஒன்று ஆச்சு. இந்த டயத்தில் வந்து இந்த புழுக்கத்தில் வந்து வெளியில் வந்து உட்காந்துக்கிட்டு டீயை வாங்கி குடிச்சிட்டு அப்படியே ரவுண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். அது போக இங்கே உள்ள டீ வந்து எப்படி தெரியுமா இருக்கிறேன், நம்ம ஊரில், அதாவது எங்கள் ஊர் ராம்நாட்டில் இந்த ஈசிஆர் இருக்குது, அது பக்கத்தில் வந்து பெஸ்ட் மம்மி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. அங்கே வந்து ஒரு டீ ஒன்று குடித்தோம்னாக்கா எப்படி ஏலக்காய்லாம் போட்டு செம்மையாக வச்சுருப்பாங்களோ அதே டேஸ்ட்டில் இங்கே இந்த எம்ஆர்ஏல இருக்குது. எனக்கு அந்த டீ ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம காமில் பாய், இஸ்மாயில் ப்ரோ எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஆனால் அவங்களாம் வரலை இன்னைக்கு, என்ன பண்ணுறது, அவங்களாம் வீட்டில் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை அவங்க பார்ப்பாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த நெக்ஸ்ட் வீக்கு இன்ஷால்லா அவங்க ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா கூட்டிகிட்டு வரலாம். அப்போ போது எல்லாருமே ஒன்றா இருந்து வீடியோ எடுப்போம். இன்றைக்கி இந்த விலாகில் வந்து ஸோ நான் மட்டும்தான் இருக்க போகிறேன். அப்படியே என் டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எங்கெங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகேவா? இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நான் போயிட்டு அதில் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். சே சமோசா வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து பன் வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் நிறைய இது வச்சுருக்காங்க. நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ட களி உருண்டை கூட இருக்குது பாருங்களேன். களி உருண்டைன்னா நம்ம அரிசி மாவுல அரிசி மாவு அரிசியை வந்து வறுத்து அதை வந்து பிடிச்சி அதை உருண்டை பிடிச்சி அதில் தேங்காய் இதெல்லாம் போட்டு நாட்டு சக்கரை இதெல்லாம் போட்டு பண்ணுவோம்ல, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் மேலே இதுக்கெல்லாம் வந்து ஸ்நாக்ஸ் இதுக்கெல்லாம் வந்து நல்லா நிறையா வச்சுருக்காங்க பாருங்கள். அப்புறம் கொழுக்கட்டு கூட இருக்குது, அந்த வாழலையில் முடிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். மேலே வந்து பர்கர் இருக்குது, அதுக்கப்புறம் சாண்ட்விச் இருக்குது, அதுக்கப்புறம் இங்கே வந்து ஸ்வீட்ஸ் இதெல்லாம் இருக்குது, அதுக்கப்புறம் சின்ன குட்டி பீட்சா இதெல்லாம் வச்சுருக்குது.
राज भाई, वो मेरा चिली चिकन पराठा देखो भैया। ये राजू भाई, तुम क्या बोल दिया?
அப்புறம் நமக்கு வந்து ஒரு டீயை ஒன்று வாங்கியாச்சுங்க. வாங்கிட்டு இப்போ போய் உட்காந்து குடிக்கணும்.
कहीं सिपाही।
கைஸ், இப்போ நான் வந்து டீயை வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த இருக்கு பாருங்கள் டீ, நான் உங்கள்கிட்ட வந்து காட்டினது. ஸோ இந்த டீ தான் நம்ம ராம்நாடு ராம்நாட்டில் குடிக்கிற அதே டீ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா, அந்த டீ தான் இப்போ குடிச்சு பார்க்குறேன் உங்களுக்கு, சரிங்களா? அடாடாடாடா, அதாவது இது வந்து லாங் லைஃப் பால், அதை டின் பால் இருக்குல்ல, அந்த பாலில் போடுறது தான் இது கரக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு அந்த டீயை விட இந்த டீ வந்து எம்ஆர்ஐயில் பொறுத்தளவு நல்லா இருக்கும். சரிங்களா? ஏலக்காய்லாம் போட்டு அது வந்து இந்த தம் தம் டீ சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி அதில் ஊற்றி வச்சுருவாங்க. ஊற்றி வச்சோன்னே நம்ம வந்து அதை குடிக்கும்போது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். இப்போ டீயை வாங்கிட்டோம் இல்லையா, எம்ஆர்ஏக்குள்ளே வந்து என்ட்ரி ஆகிற கொஞ்சம் இடம் இருக்குது, உள்ளே வந்து வெயிட்டிங் ஆகுது. இப்போ நம்ம வந்து அங்கே போய் உட்காந்துருவோம். சரிங்களா? வாங்க போவோம். உள்ளாக்க வந்து உட்காந்தாச்சு எம்ஆர்ஏக்குள்ளே. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெயிட்டிங் ஹால். சரிங்களா? உள்ளாக்க போனால் ரெஸ்டாரண்ட்டு. எங்களால் வந்து வெளியில் வந்து உட்கார முடியல, அந்த அளவுக்கு சரியான புழுக்கமாக இருக்குது. அதனால நான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து என்ன பண்ணோம்னா உள்ளே வந்து உட்காந்தாச்சு டீயை வாங்கிட்டு. இப்போ டீயை வாங்காமல் வந்து உள்ளே உட்காந்தா தான் நமக்கு வந்து டீயை வாங்கலாம், ஏன் வந்து உட்காந்துருக்கீங்க அப்படின்னு யாராவது ஏதாவது கேட்பாங்க. ஆனால் நம்ம வந்து டீயை வாங்கிட்டோம், அதனால் டீயை குடிச்சிட்டு இப்போ நம்ம வந்து நேராக கத்தாராவுக்கு வந்து இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். கத்தாராவுக்கு போகிற வழியைத்தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. கத்தார்லேயே வந்து இது வந்து ஒரு முக்கியமான ஆர்ச். சரிங்களா? இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா தஃப்னால இருக்குது. நம்ம இந்தியன் எம்பசிக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த ரோடு வந்து மூணு இடத்துக்கு போகிறது, லுசைலு, பேர்லு, கத்தாரா, இந்த மூணு இடத்துக்கு போகக்கூடிய ரோட்டில் தான் இப்போ நாங்கள் வந்து போய்கிட்டு இருக்கிறோம். அங்கே போயிட்டு, அதாவது இப்போ நான் வந்து முன்னாடி ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், ஆனால் அதெல்லாம் பழசில் வந்து இருக்கு. இது வந்து புதுசு. சரிங்களா? இது வந்து ஏரியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக ஏசியால் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால இன்னும் சாரி இன்னைக்கு வியாழக்கிழமைனால இன்னும் ஸ்பெஷலாக இருக்கு. அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி குளு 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 குளுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்டையும் கேட்போம். அவங்க ஒன்று சொல்லுவாங்க, என்ன முகத்தை காட்ட மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்துக்குறோம். ஆ சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து கத்தாராக்குள்ளே போயிட்டு பாக்கி விஷயங்களை நம்ம பார்ப்போம். ஓகேவா? இப்போ நம்ம வந்து கத்தாராக்குள்ளே வந்து என்ட்ரி ஆகிட்டோம். உள்ளே என்ட்ரி ஆனோன்னே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ககுவா சக்கு வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நம்ம ரைட் எடுத்து அப்படியே ஒரு யூட்டர்ன் எடுத்து அண்டர் கிரவுண்டில் போயிட்டு நம்ம பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து மேலே போக போகிறோம். அந்த ஏசி ஏரியா வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த லெஃப்ட் சைடில் இருக்கு. இதுதான் வந்து அந்த ஏசி ஏரியா. உள்ளே போனோன்னா குளு குளுன்னு இருக்கு. அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதாவது பேரிச்சம்பழம் மரத்தில் வந்து அந்த சீரியல் இதெல்லாம் வச்சு செம்மையாக வச்சுருப்பாங்க. அதை அப்படியே நான் வந்து உள்ளே போயிட்டு உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஓகேவா? நல்லா இருக்கு இந்த ஏரியா கத்தாரா. என்ன நைட் டயத்தில் வந்தோம்னாக்கா லைட்டு வசதிகள் வந்து அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பில்டிங்கில் வந்து நிறையா ஏற்றி ஏற்றுன்னு ஏற்றி வச்சுருப்பாங்க லைட்டை. சரியா? இப்போ நம்ம வந்து அப்படியே அண்டர் கிரவுண்டில் போயிட்டு பார்க்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம போவோம் மேலே. ஆ கைஸ் இங்கே வந்து இங்கே வந்து பாருங்கள், பார்க்கிங் மட்டும் எந்த அளவுக்கு பெருசாக கட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வண்டிகள் எதுவுமே இல்லை. ஏன்னு கேட்டாக்கா மணி ஒரு மணி ஆகிறதுக்கு இன்னும் ஒரு நிமிஷம் பேலன்ஸ் இருக்குது. அதனால வந்து எல்லா வண்டியும் இனி நேரத்துக்கு வந்து வீட்டுக்கு போயிருப்பாங்க. இப்போ நம்ம மட்டும்தான் இதுக்குள்ளே வந்து வர்றோம். இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்களான உங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டிதான் நான் நைட்டு மகளுமாக வந்து இந்த மாதிரி ஏரியாக்களில் வந்து நம்ம வந்து வர்றது. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா கைஸ்? இப்போ நான் வந்து வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே நேராக வந்து உள்ளே வந்தாச்சு. உள்ளே போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உண்மையிலே வந்து நல்லா இருக்குங்க. சரிங்களா? உள்ளே போனோடனே அப்படியே குளு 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 குளுன்னு இருக்கு. ஆமாம், பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே வேற லெவல்ல இருக்குதுங்க ஃபீலு. இதெல்லாம் வந்து என்ன இதெல்லாம் வந்து என்ன சொல்றது? இதெல்லாம் வந்து நம்ம வந்து அவங்க அதாவது கத்தாரியோட நம்ம வரும்போது தான் நம்ம இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து வர முடியும், பார்க்க முடியும். சொன்னேன், இது எல்லாருமே வரலாம் இந்த இடத்துக்கு. கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி ஒரு மணி ஆனதுனால எல்லாமே வந்து ரெஸ்டாரண்ட் இது எல்லாமே வந்து க்ளோஸில் இருக்குது. ஆனாலும் இதில் வந்து ஒரு சில ரெஸ்டாரண்ட்டுகள் எல்லாமே ஓப்பனில் இருக்குது. அப்போ வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இந்த அங்கே பாருங்கள், அங்கெல்லாம் வந்து ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ இதில் வந்து ஏசி வந்து எங்கே ஃபிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா இந்த இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இதுகளில் தான் வந்து ஏசி வந்து வச்சு நமக்கு வந்து மேலே வந்து கூலிங் கொடுத்துக்கிட்டு இருக்குது. இதுவே இந்த இடத்துல ஏசி இல்லை அப்படின்னாக்கா போச்சு, பயங்கரமாக இருக்கு, ரொம்ப புழுக்கமாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து நம்ம ஒரு ஏசி ரூமுக்குள்ளே இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. அதை அதுக்கப்புறம் வந்து ஒரு கூலிங் டயத்தில் நம்ம வெளியில் வந்தோம்னா எந்த மாதிரி ஃபீல் பண்ணுவோமோ அதே ஃபீலிங் இங்கே இருக்குது. அப்படியே நம்ம வாங்க, அந்த பக்கத்தில் அந்த மரம்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. ஆஹா, இங்கே பாருங்க கைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே ப்ரோ அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறீங்களா? குழு குழு என்ன தமிழ்ல என்ன போடலாம்? குழு என்ன போடலாம் பாய்? குழு குழு கத்தாரா? குழு குழு கத்தாரா. ஓகேவா? ஓகே கைஸ், இது வந்து எது வரைக்கும் இந்த கூலிங் வந்து வச்சுருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேராக பார்க்குறீங்களா, அதில் வந்து ஒரு வாட்டர் இது வச்சுருப்பாங்க ரவுண்டாக. அந்த இது வரைக்கும் தான் இந்த கூலிங் இருக்குது. அதுக்கப்புறம் அங்கிட்டு போயிட்டோம்னா கூலிங் இருக்காது. அங்கிட்டலாம் போனோம்னாக்கா வெயில் அடிக்கும். அதனால் வந்து போகிற வரைக்கும் போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் ஆயிடலாம். இங்கே நம்ம வந்து உட்காந்துக்கலாம், சேர் இதுகள்லாம் இருக்குது. கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பேசி இருந்துட்டு அப்படியே போகலாம். சேரில் உட்காரக்கூடாது, இது பண்ணக்கூடாதுலாம் அப்படிலாம் எதுவுமே வந்து இங்கே எதுவுமே கிடையாது. நம்ம உட்காந்துக்கிறலாம். சரிங்களா? உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பேசி இருந்துட்டு அப்படியே போகலாம். அதுக்கப்புறம் நான் இந்த பார்க்கில் இருக்கிற அந்த பெஞ்ச் இதுகள்லாம் ஆ அப்புறம் அந்த பார்க்கில் இருக்கிற பெஞ்ச் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி பெஞ்செலாம் வந்து இங்கே வந்து இல்லை. சும்மா நார்மலாக வந்து ரெஸ்டாரண்ட்டில் உள்ள சேர் இதுகள் தான் இங்கே வந்து இங்கே இருக்குது. சரிங்களா? எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நல்லா அழகாக வந்து வச்சுருக்காங்க. அந்த சம்மர் டயத்தில் இந்த அதாவது செடி மாதிரியாகவே வச்சு அழகாக டிசைன் பண்ணி அதை வந்து செம்மையாக வந்து வச்சுருக்காங்க கைஸ். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஏசி உலகத்துக்குள்ளே நம்ம போனோம்னா எப்படி இருக்குமோ அதே அதே மாதிரியா இருக்குங்க. உண்மையிலே நல்லா இருக்குது. நல்லா வந்து நம்ம ஃபேமிலியோடு வந்தோம் அப்படின்னாக்கா இங்கே வந்து சின்ன பசங்களை வந்து இந்த சம்மர் டயத்தில் இந்த இடத்துல விட்டோம்னா அவங்க பாட்டுக்குலாம் நல்லா குளு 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 குளுன்னு. இப்போது மணி வந்து ஒன்று பதினாலு ஆச்சு, அதாவது ஒன்றே ஹால் ஆயிடுச்சு. ஒன் ஹால் ஆகிறதுக்கு ஒரு நிமிஷம் பாக்கி இருக்குது. இப்போ நாங்கள் மேலே போனால் மேலே போயிட்டு நல்லா செம்மையாக நல்லா இருந்துச்சு. கூலிங் நல்லா சூப்பராக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த க்ளீனிங் இதுகெல்லாம் வந்து மேலே நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால கீழே உள்ள ஏசி எல்லாத்தையுமே வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. அதனால நாங்கள் வந்து வண்டியை விட்டாச்சு. இப்போ கீழே வந்துட்டோம். இப்போ வண்டி எடுத்துக்கிட்டு நேராக வீட்டுக்கு போக வேண்டியதான், அவ்வளோதான். இது வந்து சின்னதாக குட்டி ஒரு விளாக்கு. டீ குடிக்க வந்தோம். வந்த கேப்பில் குழு குழு கத்தாராவில் வந்து கொஞ்சம் அப்படியே குழு குழுன்னு இருந்துட்டு இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு போகிறோம். ஸோ விளாகை முடிச்சுக்கலாம், அவ்வளோதான். ஸோ மறக்காமல் syed view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வாங்கி ஆன் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா ஒரு லைக்கு, ஒரு கமெண்டு, ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. ஏதாவது குறைகள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அது போக இப்போ நான் காட்டின இடத்துல எந்த இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதையும் நீங்கள் சொல்லிடுங்க. இப்போ நம்ம எம்ஆர்ஏக்கு போனது, இது பண்ணது, அதுக்கப்புறம் கத்தாரா ரோடு இதெல்லாம் காட்டினல, அதில் ஏதாவது உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குதோ கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு பிளாக்ல சந்திப்பேன். Bye, good night, thank you for வாட்சிங்.